கடாயில் லவங்கம், ஏலக்காய் வறுபட்டதும் தனியாக எடுத்துக்கணும். அதே கடாயில் ஒரு கப் தண்ணி, ஒரு கிலோ சர்க்கரை, சர்க்கரை கரையணும். வறுத்த ஏலக்காய், லவங்கம், சர்க்கரை ரெண்டு ஸ்பூன் எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு பொடிச்சிக்கணும். இது மாதிரி தெளிவாக திக்காக வரும்போது லேஸ் கம்பி பதம் போதும், இறக்கிடலாம். கொஞ்சமாக கலர் பவுடர், பச்சை கற்பூரம் க்ரஷ் பண்ணி போடணும். மிக்ஸ் பண்ணணும். நெய், பொடிச்ச ஏலக்காய், லவங்கம், சர்க்கரை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். எண்ணெயில் முந்திரி திராட்சை வறுத்து பாகோடு சேர்க்கணும். முந்திரி திராட்சை மண்டி எண்ணெயோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரை கிலோ கடலை மாவு, ஆப்ப சோடா, கொஞ்சமாக தண்ணி விட்டு திக்காக கரைச்சிக்கணும் தோசை மாவு பதத்துக்கு. எண்ணெய் காஞ்சதும் இது மாதிரி கரண்டியில் விட்டு முத்து முத்தாக பிழிஞ்சிக்கணும் எண்ணெயில். எண்ணெய் சத்து அடங்கினதும் ரொம்ப கிறிஸ்பாக ஆகாமல் இந்த ஸ்டேஜ் வரும்போது எடுத்துடலாம். எண்ணெயில் பொரிச்சு பூந்தியை சர்க்கரை பாகில் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். திக்காக வர வர மிக்ஸ் பண்ணணும். இந்த அளவு இருக்குது. கொஞ்சமாக மாவு போட்டு தனியாக பிசைஞ்சிக்கணும். நூற்றம்பது கிராம் அளவு மாவு, ஆப்ப சோடா, கொஞ்சமாக தண்ணி விட்டு ஏற்கனவே மிக்ஸ் பண்ணாமல் மிக்ஸ் பண்ணிக்கணும். எண்ணெய் காஞ்சதும் பழையபடி பூந்தியை விடணும். இந்த அளவு திக்காக வந்ததுன்னு பத்து நிமிஷம் ஆறுனதுன்னு லட்டாக பிடிச்சிடலாம். ஒரு தட்டில் சேர்த்து கலந்து விட்டு லட்டாக பிடிச்சிக்கலாம். பெரிய சைஸ், சின்ன சைஸ் ரெண்டு சைஸில் பிடிச்சிருக்கேன். நமக்கு விரும்பின ஷேப்பில் பிடிச்சிக்கலாம்.